Hi friends, welcome back to our channel. So ration கோதுமை இல்லைனா நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய கோதுமை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு பொருளை சேர்த்து இப்படி நீங்கள் இந்த டிப்ஸில் நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செய்யக்கூடிய பூரியும் சப்பாத்தியும் ரொம்பவே புசு புசுன்னு சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதை நம்ம என்ன பொருளை சேர்க்க போகிறோம், எப்படி மாவு அரைக்க போகிறோன்ற ப்ரிப்பரேஷனை வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி வந்திருக்கு. அதுக்கான மாவு நம்ம எப்படி அரைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கோதுமையில் தான் நான் உங்களுக்கு மாவு அரைச்சி காமிக்க போகிறேன். ரேஷன் கோதுமை நம்ம வாங்கியிருக்கோம். அதில் நிறைய வந்து டஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த குச்சிகள்லாம் இருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ரொம்ப க்ளீன் பண்ண வேண்டியதே இல்லை, லைட்டாக இந்த மாதிரி புடச்சிக்கோங்க. நம்ம அது அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா மேலே எல்லாமே வந்து அந்த குச்சிகள் மாதிரி இருக்குது, அந்த இதெல்லாம் வந்து மேலே நின்றுடும். அதனால் நீங்கள் ரொம்ப வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இல்லை. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த மேலேயே அது எல்லாமே வந்துடுது. நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணி கீழே அந்த தண்ணியை கொட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் வாஷ் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் வந்துடும். ரொம்ப நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய கோதுமை இருந்தால் நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணி நீங்கள் காய வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டோம். தண்ணி நல்லா வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். இதை ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் அப்படியே ஊற விட்டுடுங்க கோதுமையை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தியும் பூரியும் ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும், தண்ணியிலே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ நம்ம எடுத்து காய வச்சிடலாம். ஒரு காட்டன் துணி போட்டு நீங்கள் மாடியில் வெயிலில் காய வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கக்கூடிய வசதி இல்லாதவங்க அதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் நல்லா நீங்கள் ஃபேனுக்கு அடியில் போட்டு நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு வானலையில் போட்டு லைட்டாக வந்து அந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ரிப்பரேஷன்லேயே நீங்கள் மாவு அரைக்கலாம். இப்போ இது ஒரு 1 டே இல்லைன்னா ஒரு 2 டேஸ் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயில் அடிச்சுன்னா ஒரு 1 டேல காஞ்சிரும். அப்படி இல்லை ஒரு 2 டேஸ் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 2 டேஸ் நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ இப்போ ஒரு ஹெல்த்தியான மாவு ப்ரிப்பரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செய்ய போகிறோம். இந்த கோதுமையில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நார்ச்சத்துக்கள் இருக்குது. இந்த சுகர் பேஷண்ட்லாம் ரெகுலராக இதை எடுத்துப்பாங்க. ஸோ ரொம்பவே வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம உடம்போட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. விட்டமின் B1 இதில் அதிகமான அளவு இருக்குது. ஸோ இதில் சேர்க்கக்கூடிய நம்ம இன்னொரு பொருளும் ஹெல்த்தியானது கருப்பு கொண்ட கடலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்திருக்கோம் இன்றைக்கி. இது 1 kg போல் நம்ம எடுத்து அதையும் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கோம். இதை நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா மாவு வந்து சீக்கிரத்துலேயே உங்களுக்கு வண்டுகள் பிடிக்காது. இப்போ பாருங்கள், நல்லா காய வச்சு எடுத்துட்டோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மாவு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மாவு பிசையக்கூடிய பக்குவமும் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நம்ம கரெக்டாக பண்ணால் தான் சப்பாத்தியும் பூரியும் நமக்கு சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை லைட்டாக நீங்கள் புடச்சி எடுத்திங்கன்னா போதும். 1, 2 இருக்கக்கூடிய அந்த கோதுமையில் வரக்கூடிய அந்த குச்சிகள் போல் இருக்கும், அது கூட நீங்கள் லைட்டாக நீங்கள் புடச்சிங்கன்னா போதும், வந்துடும். ரொம்ப நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து ரேஷன் கோதுமையை க்ளீன் பண்ணுறதுக்காகவே அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக அந்த டஸ்ட்டை மட்டும் புடச்சி எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டிங்கனாவே போதும். அதில் இருக்கக்கூடிய அந்த குச்சிகள் மாதிரி இருக்கிறதெல்லாம் மேலேயே வந்துடும். ஸோ லைட்டாக நம்ம இப்போ இதை புடச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம புடச்சிட்டோம். புடச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த கொண்ட கடலையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோட்டீன் சத்துக்கள், இரும்பு சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. நல்லா டைஜஷன் ஆகும். ஸோ சில பேர்லாம் கோதுமை நைட்டில் சாப்பிடும்போது டைஜஷன் ஆகுமோ அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ நல்லாவே டைஜஷன் ஆகும். நம்ம இந்த கருப்பு கொண்ட கடலையும் சேர்க்கும் போது வெயிட் லாஸுக்கும் நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட்டையும் இது குறைக்கும். நம்ம தலைமுடிக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. முடியோட வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த கருப்பு கொண்ட கடலை. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆற்றலை நல்லாவே அதிகரிக்கும். நம்ம வந்து அதாவது நல்லா ஆக்டிவாக நம்ம இருப்போம். அதுக்கு ரொம்பவே இந்த கருப்பு கொண்ட கடலை ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இந்த சுகர் இருக்கவங்களுக்குலாம் வந்து கொண்டக்கடலையும் பார்த்திங்கன்னா அந்த சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். நார்மலாக நம்ம கோதுமையும் வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், கொண்டக்கடலையும் கண்ட்ரோல் பண்ணும். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம சப்பாத்தியாக செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கு. இப்போ இதே லைட்டாக நம்ம புடச்சிட்டு கோதுமையோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மாவை எப்படி பிசையணும் அப்படின்றதையும் நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஒரு சாஃப்டான சப்பாத்தியும் நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ மாவுக்கு நம்ம தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நீங்கள் சுடுதண்ணி ஆட் பண்ணிங்கன்னா மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சுடுதண்ணி சேர்த்து மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசையக்கூடிய பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்து ரொம்ப வந்து கெட்டியமாக இறுக்கமாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்காது. ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து அந்த சாஃப்டான மாவு ரொம்ப லூஸான பதத்துக்கு இருக்கணும். ஸோ அந்த பதத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. ஸோ இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுடுதண்ணி சேர்க்கறதுனால ஒரு கரண்டி வச்சு முதல்ல நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான நீங்கள் காலையில் எடுத்துக்கும் போது நல்லா நம்ம ஆக்டிவாக இருக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த கொண்டைக்கடலை நல்லா நம்ம பிரிஸ்காக வேலை செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் ஆயில் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இது ஆப்ஷனல் தான், வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கையை வச்சு அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லூஸாக இருக்கணும் மாவு, ரொம்ப வந்து க்ரிப்பாக இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ மாவு காயாமல் இருக்கிறதுக்கு நம்ம லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஈரமான காட்டன் துணியை நீங்கள் மாவு மேலே விரித்து விட்டுடலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மாவு உங்களுக்கு காயாமல் நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்கும் மாவு. இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 1 ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு பாருங்கள், நம்ம அழுத்தும் போதே உங்களுக்கே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. ஸோ நிறைய பேருக்கு சப்பாத்தி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த சப்பாத்தி எப்போ செஞ்சாலும் வந்து அவங்களுக்கு ஹார்டாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரே மிஸ்டேக் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாவு பிசையக்கூடிய பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கோதுமை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சதுனாலே இந்த மாதிரி நம்ம மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் பிசைஞ்சோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாஃப்டாக புசு புசுன்னு சப்பாத்தியும் பூரியும் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு தரட்டும் போதே உங்களுக்கே தெரியும் மாவு வந்து கிரிப்பாக இல்லை, லைட்டாக நம்ம தேய்க்கும் போதே பாருங்கள் நல்லா லூஸாக வருது. இதுதான் கரெக்டான அளவு. இந்த மாதிரி நீங்கள் நாலாக மடிச்சும் தட்டிக்கலாம், இல்லை நீங்கள் சிங்கிளாக கூட தட்டிக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தான். நாலாக மடித்து போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா லேயர் லேயராக உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ சிங்கிளாக போடும்போது உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் உங்களுக்கு டவுட்டே வேணாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா அப்பப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அழுத்தி கொடுங்க.
இந்த மாதிரி அழுத்தி கொடுக்கும்போது சப்பாத்தி நல்லா உங்களுக்கு புசு புசுன்னு நல்லா வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ ஆயில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஊற்ற வேண்டியதில்லை, லைட்டாக நீங்கள் அந்த சப்பாத்தி மேலே தடவி விட்டிங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி நீங்கள் கண்டினியூவாக வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா சப்பாத்தி உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்லா அந்த சப்பாத்தி நல்லா மேலே புசு புசு நல்லா எலும்பி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதுவுமே சேர்க்கல, வெறும் ரேஷன் கோதுமையில் தான் நம்ம மாவு அரைச்சிருக்கோம். நம்ம ஹெல்த்தியாக வந்து கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சாஃப்டான ஹெல்த்தியான புசு புசு சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணிட்டோம், வெறும் ரேஷன் கோதுமை பயன்படுத்தி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த அளவுகளோட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி மாவு அரைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் கோதுமையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கி அரைக்கக்கூடிய மாவாக இருந்தாலும் சரி, இந்த ப்ரிப்பரேஷனில் நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு 2 நாளைக்கு வச்சுருந்தா கூட சப்பாத்தி அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஸோ கடையில் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய கோதுமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ கடையில் வாங்கக்கூடிய பாக்கெட் மாவுக்கும் இந்த மாவுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக தெரியும். கடையில் விற்கக்கூடிய மாவு கண்டிப்பாக வந்து மைதா கலக்கிறாங்க. ஸோ அதை தேய்க்கும் போதே நம்மளுக்கே தெரியும், சப்பாத்தியோட கலரும் ஒயிட்டாக இருக்கும். தேய்க்கும் போதே அந்த மைதா சேர்த்துருக்கிறதுனால அந்த டிஃப்ரெண்ட் நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஆனால் இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ண மாவில் நீங்கள் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா நீங்கள் ஒயிட் கொண்ட கடலை கூட சேர்த்துக்கலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ரேஷன் கோதுமை தானே அலட்சியப்படுத்தாமல் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஹெல்தி அண்ட் டேஸ்டியான சப்பாத்தி செய்யலாம். ஸோ கடையில் வாங்கக்கூடிய கோதுமையாக இருந்தாலும் இந்த டிப்ஸோட இந்த அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.